ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுப்படிய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. ஃபர்ஸ்ட் நம்ம எயிட்டீன் கேரட் கோல்டு ப்ரைஸ் பார்க்கலாம். ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் நாலாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஒன்பது, ஒரு கிராமுக்கு பன்னெண்டு ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் முப்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு, ஒரு சவரனுக்கு தொண்ணூற்றி ஆறு ரூபாய் குறைஞ்சிருக்கு. தற்போதைய நிலவரத்தின்படி twenty four carat gold price எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு கிராம் கோல்டு பிரைஸ் ஆறாயிரத்தி முந்நூற்றி பதினொன்று, ஒரு கிராமுக்கு பதினாறு ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் கோல்டு பிரைஸ் ஐம்பதாயிரத்தி நானூற்றி எண்பத்தி எட்டு, ஒரு சவரனுக்கு நூற்றி இருபத்தி எட்டு ரூபாய் குறைஞ்சிருக்கு. தற்போதைய நிலவரத்தின்படி twenty two carat gold price எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு கிராம் கோல்டு பிரைஸ் ஐயாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி அஞ்சு, ஒரு கிராமுக்கு பதினஞ்சு ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் கோல்டு பிரைஸ் நாற்பத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி எண்பது, ஒரு சவரனுக்கு நூற்றி இருபது ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்னைக்கு குறைஞ்சிருக்குங்க.